அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. ஒவ்வொரு தமிழ் மாதமும் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை அன்று பழனி அடிவாரத்தில் வைத்து அன்னதானம் கொடுக்க வேண்டும் என்று குழுவாக முடிவு செய்த பின் முதல் அன்னதானம் நேற்று மிக சிறப்பாக நடைபெற்றது. பழனியிலே புகழ்பெற்ற குடும்பமான ஐயா சித்தநாதன் அவங்களுடைய குடும்பத்திலிருந்து அவங்களுடைய பேரன் வந்து அந்த நிகழ்வை துவங்கி வைத்தார். அரசியல் கலப்பில்லாத ஒரு அற்புதமான குடும்பம். ஸோ அவங்களுக்கு என்னுடைய ஸ்பெஷல் thanks. அதே போல் விஸ்வ இந்து பரிஷத்துடைய மாநில துணைத் தலைவர் திரு செந்தில், பழனி செந்தில் அவர்களும் வந்திருந்து விழாவை சிறப்பித்து கொடுத்தார்கள். அவருக்கு என் மனமார்ந்த நன்றி. யாரையும் நான் வேறு யாரையும் நான் கூப்பிடல. ஸோ வந்தவங்க ப்ராம்ப்டாக வந்தாங்க, சூப்பராக நடந்தது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் the best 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 அன்னதானம் அப்படின்னா பழனி அன்னதானம் தான். துவக்க அன்னதானமே வந்து அடி தூள் தான், செம்ம செம்ம ஹிட்டு. அதுலேயும் குறிப்பாக அன்பு சகோதரி ஒருத்தங்க ஒரு தட்டுலாம் கொடுத்ததுனால, நிறைய பேர் தட்டு கொடுத்ததுனால தட்டுப்பாடு இல்லாமல் இலையை வைத்து அழகாக அந்த உணவு பரிமாற முடிந்தது. ஆக்சுவலாக அந்த நாங்கள் அந்த தட்டுக்கு ஏற்ற மாதிரி ரவுண்டு இலையை போட்டோம். அது 2000 ரூபாய் ஆச்சு. பாக்கு தட்டுனா 4 ரூபாய் ஆகுது. நெக்ஸ்ட் டைம் முடிவு பண்ணியாச்சு, சாப்பாடு இலை டிஃபன் இலை போட்டால் போதும், ரவுண்டாக கட் பண்ணால் அதுக்கு வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குன்னு முடிவு பண்ணியாச்சு. ஸோ எல்லா இடத்துலையும் இனிமேல் அதை காப்பி பண்ணுன்றதையும் ஒரு முடிவு எடுத்திருக்கோம். ரெண்டாவது விஷயம், சிலர்லாம் வந்து வசதி வாய்ப்புலாம் மிக அதிகம். எனக்கு ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க, சொக்கு சார் நான் உங்களுக்கு வந்து 50 தட்டு வாங்கி தரேன், ஒரு தட்டு 100 ரூபான்னா 50 தட்டு என்ன ஆச்சு? அப்போது நம்ம மக்கள் மாறணும். நான் சொல்கிறேன், எல்லா பணக்காரர்களுக்கும் நான் சொல்கிறத கொடுத்தா தான் கிடைக்கும். சொக்கலிங்கத்தில் கொடுங்கன்னு நான் சொல்லலை, யாருக்காவது கொடுங்க. உங்களுக்கு யார் நம்பகத்தன்மை உள்ள ஆளுன்னு தெரியுதோ அவங்களுக்கு கொடுங்க. சும்மா அந்த கோயிலில் போய் உண்டியலில் போடுறது, அப்புறம் ஆசிரமங்களில் போய் அவங்களுக்கு சொத்து எழுதி வைக்கிறது, இதெல்லாம் பைசா பிரயோஜனம் இல்லாத விஷயங்கள். இது கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். ரெண்டாவது, நேற்று உணவை பொறுத்த வரைக்கும் பாதுஷா, ஜாங்கிரி, அப்புறம் மைசூர் பாக்கு, சாரி லட்டு போன்ற விஷயங்கள் எக்ஸ்ட்ரா வந்தது. ஈரோடை சேர்ந்த அன்பு சகோதரி சாந்தி அவர்கள் கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் என் அன்பு சகோதரி தாராபுரம் அன்னபூர்ணி அவர்கள். ஸோ அவங்களோட ஸ்வீட்டு ப்ளஸ் பாயாசம் ப்ளஸ் வடை, வெள்ளை சாதம், சாம்பார், ரசம், மோர், ஊறுகாய், உருளைக்கிழங்கு பட்டாணி தூக்கு.
மக்கள்லாம் மிரண்டு போயிட்டாங்க, இது போல் உணவை சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரு சின்னூண்டு வருத்தம் என்னென்னா, அந்த பாயாசம் சரியாக இல்லை, எனக்கு தெரியும் அது. அதுக்கு வந்து குக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து பருப்பு கொஞ்சம் தரம் தாழ்ந்த பருப்புன்னு சொல்லிட்டு 110 ரூபா 120 ரூபாய்க்கு இவங்க 100 ரூபா பருப்பு ஏதோ வாங்கியிருக்கணும். அப்புறம் இவங்க தரப்பில் வந்து நல்ல கடை தான் அப்படின்னு சொல்லிட்டு, பட் மேட்டர் என்னென்னா, யார் தவறுன்னு நான் இங்கே குறை சொல்ல விரும்பலை. நல்ல தரமான பொருட்களை தான் நம்ம வாங்கி போடுவோம். சமூக தரமான கடையில் வாங்கியிருந்தால் கூட அதில் ஒரு சின்ன சொதப்பல் இருந்தது. பட் ரொம்ப பர்ஃபெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணாங்க. அதுலேயும் குறிப்பாக கருணாகரன், பழனியை சேர்ந்த கருணாகரன், சண்முகம், வெங்கட், அப்புறம் சின்னு, அப்புறம் அவங்க டீம், அந்த மக்கள் வந்து எக்ஸ்ட்ராடனரி சப்போர்ட் பண்ணாங்க, எக்ஸ்ட்ராடனரியாக சப்போர்ட் பண்ணாங்க. மேபி நெக்ஸ்ட் டைம்லாம் வந்து இது அன்கண்ட்ரோலபிளாக இருக்கும். ஏன்னா 3 சிப்பம் ஆரம்பித்து 4 5 போட்டிருந்தா இன்னும் 5 சிப்பத்து கூட ஓடி இருக்கும். பட் சாம்பார் மட்டும் ஒரு 4 தூக்கு எக்ஸ்ட்ரா இருந்தது. எல்லாமே பர்ஃபெக்டாக தீர்ந்து போச்சு. அதுக்கப்புறம் அந்த தங்கத்தேர் முடித்து வரவங்களுக்கு நிறைய பேருக்கு உணவு இல்லை. பட் நம்ம வேணால் நம்ம 5 மணிக்கு ஷாப் ஆரம்பித்து 8 மணிக்கு முடிச்சிருவோம் அப்படின்னால அந்த பிளானில் தான் நாங்கள் இருந்தோம். உணவு பிரமாதமான உணவு. கூட்டம் வந்து பொறுத்த வரைக்கும் 2-3 பேர் குடிச்சிட்டு வந்தாங்க. நான் அதை கவனிக்கல, நான் அந்த இடத்துல இல்லை. நான் கவனிச்சப்போ அந்த தலைவலி இருந்தது, அந்த சாராய ஸ்மெல் வந்தால் தலைவலி வரும். அந்த நின்றுக்கும் போதே யாருங்க சாராயம் குடிச்சுன்னு கேட்டால் ஒருத்தர் தயவுசெய்து போயிடுங்க அப்படின்னு சொன்னால் அவரும் போயிட்டார். மற்றபடி தோல் நோய் உள்ளவங்க, வறியவர்கள், யாசகம் பெறக்கூடியவங்களாம் வந்தாங்க. எல்லாருக்கும் அதே தட்டு அதே இலை, எந்தவித பாகுபாடும் இல்லாமல் மக்கள் கொடுத்தாங்க. ஒரு எங்கள் அன்பு சகோதரி ஜெயசுதாவுடைய கணவர் TNEB Murugesan அவர்கள் தான் அந்த தட்டு கழுவுற இடத்துக்கு இன்சார்ஜ். அவங்க பார்த்தம்போது ஒரு 3-4 பேர் தட்டை தூக்கி பார்த்து நல்லா வெயிட்டாக இருக்குன்னு சொல்லி உள்ளே போயிட்டு வரும்போது தட்டு இல்லை, கழுவிட்டு ஒரு கைக்கு அந்த தட்டை கழுவிட்டு வரும்போது தட்டு எங்கன்னு கேட்டால் அந்த பேக்கில் வச்சுருக்காங்க. அது நம்ம மக்களோட மென்டாலிட்டி, என்ன பண்ண முடியும். அப்புறம் ஒரு தட்டு கூட மிஸ் ஆகலை. ஆளை போட்டதுனால கரெக்டாக அந்த விஷயம் நடந்தது. இன்ஃபேக்ட் நெக்ஸ்ட் டைம் சொல்லிட்டோம், யாரெல்லாம் சாப்பிட்டு வராங்களோ தட்டை நாம் வாங்கி ஒரு ஆளை வச்சு வாங்கி இலையை குப்பையில் போட்டுட்டு தட்டை அங்கே வச்சிடணும். தட்டை இனிஷியலாக கழுவணும், மறுபடியும் ஒரு வாட்டி கழுவணும். நல்லா இது வாட்டவர் எண்ணெய் போட்டு கழுவுவாங்களோ போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் வெந்நீரில் கழுவி அதுக்கப்புறம் தொடச்சி தான் அங்கே இலையை போட்டு கொடுக்கணுன்றது தான் முடிவு. ஸோ இந்த வாட்டி எக்ஸிக்யூட் பண்ணப்பட்டது, ஒரு தட்டு கூட மிஸ் ஆகலை. அதுக்கு ஒரு 4-5 பேர் தப்பானவங்க வந்திருந்தாலும் நல்ல ஒரு டிசிப்ளினான க்ரௌட் மேனேஜ்மெண்ட்னால நல்லபடியாக எல்லாம் முடிஞ்சது. ஸோ ரொம்ப பிரமாதமான உணவை சமைத்து கொடுத்த ஜெயராமன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. அவர் ஒரே ஒரு முறை தான் அவர் இந்த வெஜிடபிள் பிரியாணியில் தப்பு பண்ணார் திருச்செந்தூரில். அதை தவிர அவருடைய ஸ்டைல் வந்து ஒரு அன்கம்பேரபிள் ஸ்டைல். ரொம்ப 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 டேஸ்டியான உணவு, ரொம்ப நல்ல மனிதரும் கூட. சாம்பார் எப்படி தான் அவ்வளோ டேஸ்ட் வைக்கிறாங்கன்னு தெரியல எனக்கு. நான் அந்த சாம்பார் ஒரு கதை இருக்குது நான் சொல்கிறேன், பின்னாடி ஒரு கதை இருக்குது நான் சொல்கிறேன்.
ஸோ இன் லார்ஜர் சென்ஸ் வந்து பயங்கர ஹாப்பியான ஒரு டேவாக இருந்தது. ஸோ இதுக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்கு என் மனமார்ந்த நன்றி. அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் வந்து உணவை பொறுத்த வரைக்கும், இந்த பழனி அன்னதானத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் லோக்கலாக இருக்கவங்க வந்து சப்போர்ட் பண்ண வந்தாங்க. நிறைய ஆட்கள். ஒரு தம்பி ஆஸ் யூஷுவல் வந்து சார் உங்கள்கிட்ட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு சொன்னேன். சரி நீ போய் எங்கே போகிறேன்? நான் சாமி கும்பிட போகிறேன், சாமி கும்பிட்டு வந்து எடுத்துக்கலாம்னு சொன்னேன். அப்புறம் ஃபோட்டோ எடுக்கும்போது சார் ஒரு டவுட்டு வாஸ்துபடி அப்படின்னா வாயை ஒடிச்சிடும் ஓடி போடா அப்படின்னு சொல்லி அவனை திட்டி அமிச்சாச்சு. அவனை ஏதாவது என்னென்னா வந்து நான் அவனை திட்டினேன், ஏன்னா நீ பைல்ஸ் வந்து ப்ராப்ளம்னா நீ நடு ரோட்லேயே வந்து உன்னை டாக்டர்கிட்ட காமிப்ப, அவனை குப்புற போட்டு உட்கார வச்சு பைல்ஸ் எப்படி இருக்குன்னு டாக்டர் பார்ப்பார், அது போல் நீ காமிப்பியான்னு கேட்டேன். சாரி சார்ன்ட்டு போயிட்டான். படித்த பையன். இது படிக்காதவங்க பண்ணால் கூட இந்த தப்பை நம்ம ஏற்றுக்கலாம், படித்தவன் பண்ணும்போது தான் வயிற்றுச்சலாக இருக்குது. ஸோ அடுத்தவருடைய நேரத்தை வந்து நீங்கள் கிராண்டடாக எடுத்துக்காதீங்க. நம்பர் 2, நேற்று பழனியில் வந்து சாமி கும்பிட்டு வரும்போது மழை, பெரியவரை கொஞ்சம் தள்ளிங்க, ஒரு கொடையை பிடிச்சிட்டு அவன் அந்த ஆள் பட்டு நடுவில் நின்றுட்டு இருந்தார் ஒரு மனிதர். பெரியவரை கொஞ்சம் தள்ளிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இறங்கி போகும்போது என்னோடய மனைவி பின்னாடி வந்தாங்க, கூட வந்தவங்களாம் பின்னாடி வந்தாங்க. அப்போ வந்து அவன் எரும மாடு மாதிரி போகிறான் பாரு அப்படின்னு சொல்லி திட்டாங்களாம். ஓகே, அதாவது நான் அது வந்து ஒரு மகிழ்ச்சியாக ஏற்றக்கூடிய ஒரு விஷயந்தான். அவருடைய பார்வையில் எரும மாடு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா, இன்னும் நம்ம சாஃப்டாக இருக்கணும். அந்த இடத்துல கொஞ்சம் அவசரமாக நம்ம ஐயாவை தள்ளிங்கன்ட்டு அந்த கேப் கொடுக்கறதுக்குள்ளே வந்தனால கூட அவர் சொல்லியிருக்கலாம். மேபி என் சைடில் அது தப்பு இருக்கலாம். ஸோ நான் என்னை திருத்திக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்த முருகருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. ரெண்டாவது விஷயம் வந்து, இந்த கோயிலுக்கெல்லாம் போகும்போது ஒரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் விபூதி கொடுப்பாங்க. விபூதி நார்மலாக நான் எடுத்துட மாட்டேன், குங்குமம் எடுத்துட மாட்டேன். ஆனால் சில கோயில்கள் எக்ஸப்ஷனல். காமாட்சி அம்மன் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரத்துக்கு மேலே பூஜை பண்ணி லலிதா திரிசதிலாம் பண்ணி குங்குமம் கொடுப்பாங்க. அது ரொம்ப விசேஷமான குங்குமம், அதை எடுத்துகிட்டு வரணும். இப்போ நீங்கள் இப்போ நம்மளுடைய பழனி கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த சிரசு மேலே போட்டு அந்த விபூதி எடுத்து கொடுப்பாங்க. அது ரொம்ப விசேஷம். அப்படி சொல்லும்போது புல்லரிக்குது. அது நவபாஷண சிலை மேலே பட்டு வர்றது வந்து பெரிய புண்ணியம். அப்போ அதெல்லாம் வந்து எடுத்து வைக்கணும்னா நம்ம வந்து ப்ரிப்பேர்டாக பண்ணணும். பயங்கர ஸ்மார்ட்டான ஆட்கள், ஜெயிக்கிற குதிரைகள்லாம் பார்த்திங்கன்னா தனித்தனியாக டப்பா வச்சுருப்பாங்க. நான் பொதுவாக வந்து பேப்பரில் மடிக்க மாட்டேன், வேறு வழி இல்லைன்னா பேப்பரில் மடிக்கணும் அப்படின்போது நம்ம நார்மலாகவே எடுத்துப்போம். அங்கே இருக்கக்கூடிய அந்த சென்னை சில்க்ஸு, போத்தீஸ் அட்வர்டைஸ்மெண்ட் பேப்பரில் அதெல்லாம் அதில் கொடுக்குறதெல்லாம் வாங்காதீங்க. நீங்கள் ப்ரிப்பேர்டாக போங்க. நீங்கள் போகும்போதே ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு போங்க, இல்லை இலை எடுத்துகிட்டு போங்க, இல்லை ஒரு டப்பா எடுத்துகிட்டு போய் அதை போட்டு குங்குமமோ விபூதியோ போட்டு எடுத்துகிட்டு வாங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, அந்த ப்ரிப்பேர்ட்னஸ் தான் உங்களை அடுத்த கட்டம் கொண்டு போகும். நீங்கள் வந்து அங்கே போய் பேப்பர் எங்கே எதில் கொட்டுறது எப்படி எடுத்து வருதுன்னு நீங்கள் திகைச்சு போய் நின்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கை எப்போதுமே திகைச்சு போய் தான் இருக்கும். ஸோ அதை அந்த அந்த விஷயத்தை அந்த அந்த இடத்துல நீங்கள் தவறு பண்ணக்கூடாதுன்றது என்னோடய தாழ்மையான கருத்து. அப்புறம் வந்து அதே போல் இந்த இந்த அந்த ரூபா நாட்டெலாம் போடணும், ஐயர் தட்டில் போடணும், இல்லை உண்டியலில் போடணும். உண்டியலில் போடாதீங்கன்னு நான் சொல்லுவேன். போடணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு தனியாக ஒரு டப்பா வச்சுங்க, தனியாக பேக் வச்சுங்க. அங்கே போய் பரபரப்பாக அந்த சாமி கும்பிட்றத தீபாவளி தொட்டு கும்பிட்ற இடத்துல பணத்தை தேடிட்டு கூடாது. ஸோ இந்த ஆட்டிடியூடும் சேஞ்ச் பண்ணிங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்ததாக வந்து 3 முக்கியமான விஷயங்கள். இது வந்து பணம் சம்மந்தப்பட்டது. ஓகே, முதல் விஷயம் வந்து எங்கள் டீமில் கோகுலக்கண்ணன் ஒரு தம்பி உண்டு, கோகுல். அவர் தான் வந்து உணவு ஏற்பாடுகள் அட்டு திருநீர்மலை, அப்புறம் என்னது திருப்புடைமருதூர் 2 கோயிலையும் அவர் தான் பண்ணுறாரு. நல்ல பையன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் பையன், ரொம்ப ஜென்யூனான பையன், ரொம்ப ஸ்ட்ராங்கான பையன், யங் சாப். அவர் சாப்பிட ஒரு 4-5 பேர் சேர்ந்து போகிற மாதிரி இருந்தது. அப்புறம் நானும் என் மனைவி மட்டும் போகிற மாதிரி இருந்தது. நான் அப்போ கூட சொல்கிறேன், நான் எப்போ நான் உனக்கு பார்சல் வாங்கிட்டு வந்துடுறேன். காரணம் அது நான் யூகித்த காரணம் வேறு, அவன் என்ன நினச்சானு தெரியாது. ஒருவேளை நாங்கள் ஏதோ ப்ரைவேட்டாக போகணும் நான் நினச்சிருப்பேன் இந்த மாதிரி நினச்சிருப்பேன். பட் எனக்கு அந்த சந்தேகம் வந்தது, இவன் இது போல் திங்க் பண்ணக்கூடிய ஆள், இவன் அம்பர்லா குரூப்பை சேர்ந்தவன்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் சரி நீ வா பின்னாடியே வண்டியில் உட்காருன்னு சொல்லி கூப்பிட்டு போயாச்சு. நான் மீல் சாப்பிட்டேன், என் மனைவி தயிர் சாதம், அவன் தயிர் சாதம். அவன் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு போய் உட்காந்துட்டான், வெளில உட்காந்துட்டான். அப்புறம் எனக்கு தெரியும் ஏன் அவனை நான் வர வேணாம்னு சொன்னேன்னா, அவன் ஒரு சமையல் தொழிலாளி. அப்போ இங்கே ஜெயராமன் சார் கூட இருந்தாருன்னா அவன் கொஞ்சம் அவங்க நுணுக்கங்களை கற்றுக்கலாம். அது ஒரு நாளில் கற்றுக்க முடியும், ஆனால் ஒரு நாள் கற்றுக்கிறதுக்காக முயற்சி செய்யலாம். நான் வந்து போகிறேன்னா அங்கே 10 பேரை பார்ப்பேன், டெஃபினட்டாக டிலே ஆகும்னு நினச்சேன். அதே போல் ஒரு குடும்பம் வந்து ஒரு 7-8 பேர் வந்தாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க. அதே போல் டிலே ஆச்சு. இவன் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வெட்டியாக உட்காந்துருந்தான். அப்புறம் ஜெயிக்கிற குதிரை எப்படி ஒரு 1 hour ஒரு நாளைக்கு வேஸ்ட் பண்ண முடியும்? அப்போ நான் அவனை சத்தம் போட்டேன், யோ நான் வந்து நானும் என் பொண்டாட்டி வந்து ஹனிமூன் கப்பல் கிடையாது, வந்து ஒன்றா சுற்றுறதுக்கு ஆசைப்பட்டு நான் வந்து வேணான்னு சொல்ல, வந்தால் டிலே ஆகணும். அவனுக்கு ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக அவனுக்கு பார்சல் வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன் நான். மற்றவங்களாம் என்ன பண்ணால், நான் மறுபடியும் நான் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி போனதால, அப்போ நீ தனியாக தானே இருக்க, நான் பார்சல் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொன்னேன். அவன் முகம் மாறிச்சு, அதனால தான் அவனை கூப்பிட்டேன், இதுதான் ரீசனு அப்படின்னோடனே அந்த பையன் வந்து, ஆமாம் சார் சமையல் நீங்கள் சொன்னால் நல்ல ஐடியா தான் சார், அவர் சமையல் சூப்பராக இருக்குது சார், எங்கள் ஆளுங்கிட்ட கூட ஏன் உங்கள் ஆளுங்க இந்த மாதிரி பண்ண மாட்டேறாங்க அப்படின்னு கேட்டால், அவர் பூசணி போட்டு பண்ணுறாரு சார், அந்த பூசணி போட்டால் அதுக்கு ஒரு காம்பினேஷன் இருக்குது சார், அது எங்கள் ஆளுங்களுக்கு வராது, அவங்க பயப்படுறாங்க சாம்பார் சொதப்பிடும்னு சொல்லிட்டு. அப்போ இதுதான் ஏன் நீ கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். அப்போது நான் முதல்ல சொன்னேன் அந்த சாம்பார் மேட்டரில் சாம்பார் எப்படி டேஸ்ட் கொண்டு வராங்கன்னு எனக்கு தெரியும், இந்த டேஸ்ட் யாரும் கொண்டு வர முடியாது. அப்புறம் அவர் கொண்டு வராரு அப்படின்னா அந்த நுணுக்கத்தை நம்ம கற்றுக்கிறதோட நமக்கு என்ன காட்டுற வேலை.
நாக்குக்கு அடிமையாகி நம்ம வந்து நான் சோமாலியாவில் வந்து பஞ்சத்தை அடிபட்டு இல்லை வந்து காசாவில் பஞ்சத்தை அடிபட்டு இருக்க மக்கள் மாதிரியா நம்ம 3 வேளை சாப்பிட்றோம், இல்லை 10 நாள் 4 வேளை 5 வேளை சாப்பிட்றோம். அப்படிப்பட்ட இடத்துல ஒரு ரீசன், நீங்கள் ஒரு ஆள் ட்ராவல் பண்ணுற ஆள் ஒரு விஷயம் சொல்கிறாருன்னா அதை அனுமதிக்காமல் அதுக்கோட நோக்கத்தை புரிஞ்சிக்காமல் டிப்பிக்கல் அம்பர்லா குரூப்போட மெம்பராக அவர் செயல்பட்டது வருத்தத்துக்குரிய விஷயம். அவராக நல்லா வரணுன்றது ஆசை. ஏன் இது கூட நான் சுட்டி காட்டுறேன் அப்படின்னா, இவங்கெல்லாம் இவங்களோட தவறுகள் திருத்தப்பட்ட தப்பு இல்லை, அவர் தெரியாமல் பண்ணுறாரு, அதனால தவறு தான் அது. பட் என்னென்னா அம்பர்லா குரூப்புக்கு ஆள் ஆட் ஆகிட்டே இருக்காங்க. பெருங்குடி பாலாஜி தலைமையில் பெரிய குரூப் வந்து தனியாக ஃபார்ம் பண்ணுறாங்க, ஜே அம்பர்லா குரூப்னு சொல்லிட்டு. ஸோ அவர் அந்த குரூப்பில் சேரக்கூடாது, இந்த குரூப்பில் தான் இருக்கணும்னு என்னோட தாழ்மையான வேண்டுகோள். உங்களுக்கும் நேரம் விரயம் செய்யாதீர்கள். யாராவது ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா அதுக்கு ரீசன் இருக்குன்றதை வந்து நீங்கள் நம்புகிற ஆள் வந்து கரெக்டான ஆள்னா அதுக்கு பின்னாடி வந்து ரீசன் இருக்குன்னு நம்புங்க. ரெண்டாவது வந்து தொழில் எப்படிலாம் கற்றுக்க முடியுன்ற ஒரு எண்ணம் தான் நமக்கு எங்கே எப்போதுமே வியாபித்து கொண்டு என்னோட தாழ்மையான கருத்து. இது ரெண்டாவது விஷயம். இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது விஷயம், நான் சொன்னேன் இல்லையா, ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்தாங்க, அவங்க கூட சாப்பிட்டுட்டு நான் என் மனைவி 2 பேர் சிஸ்டர்ஸ் உட்காந்து சாப்பிட்றாங்க. அவங்களோட பிள்ளைகள் அவங்க ஃபேமிலிலாம் பின்னாடி இருக்காங்க. அப்போது அம்மா அவங்களுக்கு வேண்டியெல்லாம் ஆர்டர் பண்ணாங்க, அது நல்லபடியாக சாப்பிட்டாங்க. That's good, very good. அப்போ நான் கேட்குறேன், சாப்பிட்டாச்சா? நான் எல்லாம் முடிஞ்சது. ஒரு ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா 1 கிலோ அரிசி இருக்குது. அதாவது சம் பிரியாணி ஆர்டர் பண்ணாங்க. 1 கிலோ அரிசி இருந்ததால் என்னம்மா அவன் பேரை சொல்லி நான் சொன்னேன், என்னம்மா அது இவ்வளோ ரைஸ் இருக்குன்னு. உடனே அதை வழித்து அப்புறம் சாப்பிட்றாங்க. ஏன்னா அப்புறம் இலையை திறந்து காமிச்சேன், என் இலையில ஏதாவது பருக்க இருக்கான்ட்டு. 3 பருக்க இருக்குது, அது குட்டி குண்டு பருக்க, அதை சாப்பிட முடியாது. நான் காமிச்சேன் அதை. ஒரு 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 சின்ன பிட்டு கூட வேஸ்ட் பண்ணல. இப்படி தான்மா இருக்கணும், நீங்கள் இப்படி இருந்தீங்கன்னா கடனோட தான் நீங்கள் வாழ்வீங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொன்னேன். ஆக்சுவலாக அவங்க எங்கள் குரூப்பில் வந்து அவங்க எடுத்துகிட்டு அவங்க அம்பர்லா குரூப் அவங்க செயலர் ஆகணும்னு ஆசைப்பட்டதெல்லாம் அவங்க அந்த குரூப்பில் இருக்காங்க. 3 விஷயங்கள் இதில். உணவை வேஸ்ட் பண்ணாதீங்க, அது ஒரு சின்ன பருக்குன்னா கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்பர் 2, கொக்கு தலையில் வெண்ணெய் வைத்து அந்த வெண்ணெய் உருகி, வெயில் காலத்தில் வெண்ணெய் உருகி, குளிர்காலத்தில் கொக்கு பறந்துட்டுருக்கு. கொக்கு இந்த பக்கம் ட்ராவல் ஆகுது தமிழ்நாடு பக்கம். அப்போது அந்த குளிர்காலத்தில் நல்லா மழையில் வெண்ணெயை வச்சுருங்க கொக்கு தலையில், அது வந்து வெயில் காலத்தில் உருகுது. வெயில் காலம் 2 மாதம் கழிச்சு வருது. உருகும் போது கண்ணை வந்து மறைச்சிடும். அப்போ நம்ம கொக்கை பிடிக்கலான்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்கள் தான் இது போன்ற ஆட்கள். நான் அடுத்த வருஷம் சம்பாதிச்சிருவேன், அதுக்கு அடுத்த வருஷம் சம்பாதிச்சிருவேன், இதை பண்ணிவிடுவேன் அதை பண்ணிவிடுவேன், இன்சூரன்ஸ் சம்மந்தமானது, அது ஒரு நெகட்டிவான பிஸ்னஸ்ஸு, அதை நான் சொன்னால் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. எவ்வளோ விஷயங்கள் லாபகரமாக இருக்கின்றது இன்னைக்கு பூமியில். அதனால் அதெல்லாம் விட்டுட்டு நான் இதை தான் பண்ணுவேன் அதை தான் பண்ணுவேன் அப்படின்னும் போது இன்னும் நஷ்டத்தை சந்திக்கக்கூடியவர்கள் இது போல் உணவை வேஸ்ட் பண்ணுறவங்க. ரெண்டாவது விஷயம் நான் அவங்க இதில் பார்த்தது, பொதுவாக ஒரு மாதிரி இந்த மாதிரி கோவில் சார்ந்த இடங்களுக்கு போகும்போது எண்ணெய் ஐட்டம்ஸ் அதிகமாக சாப்பிடக்கூடாது. இந்த காளான், What is that, cauliflower, அப்படியே எண்ணெயை அப்படியே முக்கிய 3 லிட்டர் 3 லிட்டர் எண்ணெயோட கொடுப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா நீங்கள் தனியாக எண்ணெய் கடை ஆரம்பிக்கலாம். அப்போ அந்த உணவில் கண்ட்ரோல் கிடையாது. பிள்ளைங்களுக்கு அந்த உணவு வாங்கி தரோம், அவங்க உடம்பே கெடுக்கிறோம். அதில் கலரிங் இருக்குது, கலரிங் உடம்புக்கு நல்லதல்ல. இதெல்லாம் கவனிக்கத்தக்க விஷயங்கள். இதெல்லாம் மீறி வந்து அவங்க அதை உணவு சாப்பிட்றாங்க, சாப்பிட்டுட்டு போகிறாங்கன்னா அப்போ அவங்க பணம் குறித்த அறிவு இல்லாதவர்கள், பணம் குறித்த நாலேஜோடு அவங்க இல்லை, செயல்படலை. அப்போ பெருத்த நஷ்டத்தை நோக்கி அவங்க பிரயாணப்படுறாங்கன்னும் போது நாம் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். அதுதான் நமக்கும் எல்லோருக்குமே நல்லது. ஸோ நீங்களும் நெக்ஸ்ட் டைம் ஹோட்டல்லாம் போகும்போது இதெல்லாம் கவனிங்க, உணவை வேஸ்ட் பண்ணாதீங்க. மூன்றாவது விஷயம், பணம் சம்பாதிப்பது ரொம்ப ரொம்ப எளியது, ரொம்ப எளிய விஷயம். இப்போ நீங்கள் வந்து எங்களுடைய அம்பர்லா குரூப்போடைய நிரந்தர தலைவர் வந்து பெருங்குடி பாலாஜி பார்த்தீங்கன்னா, அவர் தங்கம் வெள்ளி நகைகள் சம்மந்த செய்து கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர். வெள்ளி பண்ணுறாரான்னு தெரியாது, தங்க நகை பண்ணுறார். வெள்ளி அவர் விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தனால அந்த அவர் அதில் எக்ஸ்பர்ட்டாக நோ டவுட், அவரோட ஒர்க்லாம் யாருமே அடிச்சுக்க முடியாது. ஆனால் அவருடைய சேர்க்கை வந்து சரியில்லை. அவரோட சேர்க்கை வந்து அந்த டீமே வந்து 6 மணிக்குன்னா காலையில் 6 மணிக்குன்னா சாயந்தரம் 6 மணிக்கு வருவாங்க. இதை நான் சொல்கிறதுக்கு மன்னிச்சுங்க, என் நாளைக்கு இதே பாலாஜி கேட்கலாம், என்ன கேள்வி கேட்க உனக்கு என்ன உரிமை இருக்கின்றது, மஞ்சள் எடுத்து கொடுத்தாயா எங்களுக்குள்ள பெண்களுக்குன்னு அவரும் கட்டபொம்மன் வசனம் பேசலாம். பட்டு பேச வேண்டியது என் கடமை. அவங்க திட்டுறான், திட்டல, பின்னாடி பேசுகிறான், தூக்கி பேசுகிறான், அதெல்லாம் மேட்டரே கிடையாது. நான் அந்த அயோக்கியத்தனமாக பின்னாடி யார்ட்டையும் நான் யாரை பற்றியும் பேச முடியாது. டேரெக்டாக ஃபேஸ் டு ஃபேஸ் எனக்கு யூடியூப்க்கெல்லாம் பேசுகிறேன், அவங்க யூடியூப்லேயும் பேசலாம், எனக்கு நேராக அவங்க வந்து திட்டலாம், நான் பேசுறது தப்புனா. இப்போ வந்து இந்த தந்தரேஷ் வந்து அந்த அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளி வந்து பெரிய தட்டுப்பாடு தமிழ்நாட்டில், குறிப்பாக சென்னையில் எங்கேயுமே வெள்ளி கிடைக்கல. நான் அவர்கிட்ட வெள்ளி கேட்குறேன், அவர் உடனே வெள்ளி தானே சார், நான் 10 கிராம் கொடுத்துறேன் சார் அப்படின்னு வீட்டுக்கு வந்து கரெக்டாக அந்த மதியானம் 1 மணிக்கு 12:55க்கு வந்து கொடுத்துட்டார். என்னென்னா நான் அவர் இடத்துல இருந்தேன்னா அவருக்கு அந்த வீடியோலாம் பார்க்கல, என்ன மேட்டர்னு அவருக்கு தெரியல. அவருக்கு அந்த சப்ஜெக்டே புரியல. அந்த வெள்ளி வாங்கணும், இன்னைக்கு மக்கள் வெள்ளி வாங்குவாங்கன்ற மேட்டர் மறந்துட்டார். அவர் அந்த தங்கம் வாங்குவாங்க இல்லையா ஒரு நாள், எல்லாம் வந்து அக்ஷய திருதியன்னு சொல்லி ஒரு பிட்டை போட்டு, அது போல் கிடையாது. வெள்ளி எல்லாராலையும் வாங்கலாம்ல. அது நீங்கள் தங்கம் 11,000 ரூபாய் இருக்குது, வெள்ளி வந்து 200 ரூபாய் தானே இருக்குது ஒரு கிராமு, வாங்க முடியும்ல. அப்போ அவர் அதை ப்ரிப்பேராக இல்லை, அவர் வீடியோவும் பார்க்கல, வீடியோ பார்க்கணும் அவசியம் இல்லை. ஆனால் அதில் இருக்கக்கூடிய குறிப்பு அவருக்கு தேவையான குறிப்பு அதை மிஸ் பண்ணிட்டார். நம்பர் 2, அந்த குழு எங்கள் டீமில் ஒரு 200 பேர் இருக்காங்கன்னா 200 பேருக்கு ஆளுக்கு 10 கிராம் கொடுத்தா கூட 2000 கிராம் ஆச்சுல. அப்போ அந்த 2000 கிராம்னா 2 கிலோ, 1 கிலோ வந்து அசியூம் வந்து 210 ரூபா விற்கிறாரு, இல்லை 205 ரூபா விற்கிறாருன்னா மார்க்கெட்டில் 190 ரூபா கிடைக்கும் உங்களுக்கு. அப்போ 15 ரூபானா என்ன லாபம்? அது ஒரு லாபம் தானே உட்காந்த இடத்துல. அந்த சிந்தனை இல்லாமல் இருக்கிறார். அப்போ இது ஒரு ஆபத்தான விஷயம். அப்போ நீங்கள் உங்களுக்கும் என்னென்னா, நீங்கள் இதுதான் பண்ணணும் கிடையாது. நெக்ஸ்ட் டைம் வந்து இது போல் வருதா, இது போல் விழா வருதா, வந்து நான் தொடப்பம் வைக்கிறேன், ஸ்பெஷல் தொடப்பம், நான் வந்து தலகாணி விற்கிறேன், சாரி கால் மிதியடி விற்கிறேன், பாய் விற்கிறேன் உட்காரதுக்கு. இது போல் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம். என்னோடய டீமே வந்து ஒரு விஷயம் நான் சொன்னேன், இதை நம்ம எல்லாருமே பண்ணலான்ட்டு. இப்போ கூட சாரீ வாங்கினப்போ அது கொஞ்சம் நார்த் இந்தியன் சைடில் இருந்தது, கொஞ்சம் சிலருக்கு வந்து தட்டுப்பாடு ஏற்படுற மாதிரி ஆச்சு. நான் அப்பயே நான் சொன்னேன், சாரீ வாங்குறீங்க, வேஸ்ட் ஆகிறது வாய்ப்பில் ஒன்று நீங்கள் கட்டிக்கலாம், இல்லைன்னா எப்படியாவது விற்றுருங்க. ஆனால் மூணாவது ஆப்ஷன் நான் அப்போ ஓப்பன் பண்ணல. ஏன்னா நான் பொங்கலுக்கு வந்து எப்படியும் நம்ம வந்து வேஷ்டி சேலை கொடுப்போம், பெரிய லெவலில் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். உங்களுக்கு எதாவது மிச்சம் ஆயிடுச்சுன்னா அந்த வேஷ்டி சேலை கணக்கு பண்ணிடலாம், அதுக்கான பணத்தை நான் கொடுத்துருவேன் நான் சொல்லிட்டேன். அவங்க வந்து 200 ரூபா கொடுத்துருக்காங்கன்னா 200 ரூபாய்க்கு நான் வாங்கிக்கிறேன், அந்த சாரி உங்களுக்கு எந்த விதத்திலும் நஷ்டம் ஆகாது அப்படின்னு 200 ரூபா 210 ரூபா வாங்கிக்கிறேன், நஷ்டம் ஆகாதுன்னு நான் சொல்லிட்டேன். ஸோ ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுல எப்பவுமே தவறு கிடையாது. ரிஸ்க் எடுத்தால் தான் லைஃப்பில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்குன்றது தான் நான் ஆணித்தரமாக சொல்லக்கூடிய விஷயம். இது அப்போ இது ஒரு விஷயம். என்ன நெட் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அது வெள்ளி மட்டும் கிடையாது, இது வந்து எல்லா விஷயத்துக்குமே. இப்போ நீங்கள் வந்து அக்ஷய திருதி வருது, நம்ம எவ்வளோ சொன்னாலும் மக்கள் வாங்குறதை நிறுத்த போகிறதில்ல. அப்போ அன்றைக்கி அதுக்கு முன்னாடி ஒரு மாதம் முன்னாடி கோல்டு வாங்கி ஸ்டாக் பண்ணலாம், 1/4 கிராம் அரை கிராம்ட்டு. நீங்கள் ஒரு போஸ்டர் போட்டிங்கன்னா நம்ம ஃபாலோ பண்ணுற ஒரு 100 பேர் அதை வாங்குவாங்கல்ல, அதில் ஒரு கிராமுக்கு 20 ரூபா 30 ரூபா கிடைச்சா கூட லாபம் தானே. இந்த திங்கிங் வேணும். இதுதான் பிஸ்னஸ் திங்கிங். நான் இப்படி தான் மாற்றி யோசிக்கிறேன். ஒரு சின்ன விஷயத்தில் கூட ஒரு நுணுக்கமாக இருக்கணும். ரெண்டாவது இது வந்து ஃபைனலாக ஒரு விஷயம் என்னென்னா வந்து மூணாவதுக்கு அப்புறம் ஒரு குட்டி பிட்டு நியூஸ் என்னென்னா, எங்கள் டீமில் திருச்சியில் வந்து ஒரு அம்மா உண்டு. ஒரு அவங்க பேர்லாம் சொல்லி அவங்கள அவமானப்படுத்த விரும்பல. அந்த அம்மா வந்து ரொம்ப சங்கடப்படுறவங்க. அவங்க வந்து கணவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லாதவர், நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கோம். அவங்க வந்து அம்பர்லா குரூப்புடைய துணைத் தலைவர். அவங்க எப்போதுமே வந்து அந்த வண்டியே 4 மணி நேரம் லேட்டாக வருதுனா கூட இவங்க கூட ஒரு 4 மணி நேரம் லேட்டாக வருவாங்க. இப்போ இவங்களுக்காக தனியாக நின்று மற்ற எல்லாம் பைத்தியக்கார மாதிரி இருந்து அப்புறம் அவங்கள கூப்பிட்டு போவாங்க. அப்படிப்பட்ட அந்த பெண்மணி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு ஒரு வருமானம் வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி, வருமானமும் வந்துட்டு வரப்போகுது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பெண்மணியை கேட்குறாங்க, நீங்கள் ஏன் வந்து டூர் வரணும் அடம் பிடிக்கிறீங்க, நீங்கள் ஃபோன் மட்டும் பேசிகிட்டு இருக்க வேண்டியதானே, உங்களுக்கு வரக்கூடிய பணம் வரப்போகுது, ஷேர் வரப்போகுது, உங்கள் சார் சொன்னான்னு சொல்லி 10 கோடி ரூபாய் ப்ராப்பர்ட்டி உங்கள் அண்ணனுக்கு விட்டு கொடுத்தீங்களே. அரியலூரும் அந்த அம்மாவோட அண்ணன் பெரிய டாக்டர், அவங்க வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அந்த அவங்களுக்கு வந்து அவங்க கணவருக்கு என் மேலே பெரிய வருத்தம். 5 கோடியோ 10 கோடியோ அந்த சொத்து மதிப்பு எனக்கு தெரியாது. இந்த பெண்ணோட கணவருக்கு என்கிட்ட பேசுவார், இல்லை சார் அவங்க நல்லா வசதியானவங்க சார், என் ஒய்ஃப் கொடுக்கணுன்றாங்க சார், கொடுங்க சார் நல்லது நடக்கும்னு நான் சொன்னேன். அந்த அம்மாவும் போய் கையெழுத்து போட்டு வந்துட்டாங்க அவங்க அண்ணங்கிட்ட. 10 வருஷமாக 15 வருஷமாக பேசாத தங்க ஒரு நொடியில் சால்வ் பண்ணேன். அதை அவங்க குறிப்பிட்டு அப்படி நீங்கள் விட்டு கொடுத்து போனால் நீங்கள் ஏன் இப்போ பிடிவாதம் பிடிக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க. ஆக்சுவலாக அதாவது என்னென்னா, இருக்க இடம் கொடுத்தா படுக்க இடம் கேட்குறாங்கன்ற கதை இதுதான் போல் இருக்கு.
என்னென்னா, அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறேன், ரூலும் சொல்லியாச்சு, எல்லாருமே ட்ராவல் பண்ணணும்னு சொல்லியாச்சு, ஃபோன் அட்டன் பண்ணுறவங்களும் ட்ராவல் பண்ணணும்னு சொல்லியாச்சு. ஆனால் அதையும் மீறி நீ இதை மட்டும் செய்யுன்னு சொல்கிற அதிகார திமிர் எப்படி வந்தது? ஒன்று. ரெண்டாவது, இது வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ஒர்க்கு. அவங்க பர்சனல் லைஃப்பில் ஒரு விஷயத்தை விட்டு கொடுக்குறாங்கன்றதுக்காக ப்ரொஃபஷனல் லைஃப்பில் விட்டு கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறது என்ன நியாயம்? மூன்றாவது, இது பணத்திமிர். எல்லா மனிதர்களுக்கும் இந்த திமிர் உண்டு. அதனால தான் அழிந்து ஒழிந்து போகின்றார்கள். அந்த பணம் என்கின்ற ஒரு விஷயத்தை பார்த்த உடனே எல்லா விதமான வார்த்தைகளும் வாசகங்களும் வாக்கியங்களும் ஒரு மனிதனுக்கு அத்துப்படி ஆகி விடுகின்றது. அசால்ட்டாக பேசுறது. ஒரு பெண்மணி வந்து ரொம்ப வருத்தம், நேற்று நைட்டும் இன்றைக்கும், அதாவது மு.க. ஸ்டாலின் சொல்கிற மாதிரி தான், என்னுடைய அமைச்சர்கள் எனக்கு தூங்காத இரவை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், என்ன பண்ணுவாங்க இன்றைக்குன்னு தெரியாமல் பயந்து பயந்து தூங்கிட்டு இருக்கின்ற மாதிரி தான் எங்கள் ஆட்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பெண்மணி, நான் ரொம்ப ஒரு மெச்சூர்ட் ஃபிகர் நினச்சேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஒரு 10 பேரை கூப்பிட்டு வருவேன், 10 பேரோ 20 பேரோ நான் தான் கூப்பிட்டு போவேன். இல்லை நான் கூப்பிட்டு போக முடியாது, வேறு ரொட்டேஷன் வராதுன்னா நான் காசு போட்டாவது கூட வருவேன். இல்லை அதுவும் முடியாதுன்னா நான் என்றைக்கு என் ரொட்டேஷன் ட்ரிப்பு, அந்த ட்ரிப்பில் என் ரொட்டேஷன் வருதோ அந்த நாளில் கூப்பிட்டு போவேன். இதெல்லாம் வந்து பணத்திமிர். இது வந்து நாம் வந்து ஒரு விஷயத்தை கண்ட்ரோல் பண்ண முடிவெடுத்தோம் அப்படின்னு சொன்னால், அந்த போன்ற ஆட்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, குரங்கு கூட மரத்தில் விளையாடி கொண்டிருக்கும் போது ஏறும்போது தவறி கீழே விழும். இது இயற்கையோட நியதி. குரங்கு விழாதுன்றது யாரும் சொல்லவே முடியாது. அதே போல் தவறு என்பது இயல்பானது, ஆனால் தப்பு என்பது இயல்பான விஷயம் கிடையாது. இவங்கெல்லாம் தப்பு பண்ணுறாங்க. அந்த இதெல்லாம் டிப்பிக்கலாக பணத்திமிர். எந்த சூழ்நிலையும் என் கூட இருக்குங்க. இந்த பணம் என்கின்ற ஒரு விஷயத்தில் திமிர் என்கின்ற ஒரு ஆணவத்தோடு அகம்பாவத்தோடு நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு சர்வ அழிவு நிச்சயம். அதாவது ரெண்டு விஷயம்தான் பணத்தோட நேரடியாக தொடர்புடையது. ஒன்று, நான் சொல்கிறேன் பங்க்சுவாலிட்டி. அதெல்லாம் அந்த அந்த டீம் அந்த அம்பர்லா குரூப்பில் ஒரு நாயும் திருந்த பொருள் எல்லாம் தெருவுக்கு போக போகிறாங்க. நான் ஏதாவது எப்படியாவது எக்கை கட்டாவது போட்டோம். நான் வருத்தத்தோட சொல்கிறேன், பழனியிலேருந்து இந்த விஷயத்தை நான் பதிய வைக்கிறேன். நம்பர் 2, ஆணவம், பணத்திமிர். இந்த பணத்தால் வரக்கூடிய ஆணவம், பணத்தால் வரக்கூடிய திமிர் ஒரு மனிதனை நிம்மதியாக இருக்க விடாது. ஸோ அது என்னுடைய ரெண்டு பேருமே கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கு இந்த திமிர் வந்து தான் ஆச்சரியம். அப்போ பணக்காரனுக்கு பணம் வந்துன்னா அவன் என்ன திமிர், என்ன ஆட்டம் போடுவான்? அப்போ அம்பானி வந்து 50,000 கோடி கல்யாணம் பண்ணுறான்னா அதை போய் நம்ம கேள்வியே கேட்க முடியாது. அப்போ அவன் நாமே இந்த இடத்துல இருந்து இவ்வளோ ஆட்டம் போடுறோன்னா அவன் எவ்வளோ போடுவான்? அது நம்ம குறைய சொல்ல முடியாது இல்லையா? ஸோ நாம் கொஞ்சம் திருந்தணும். இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். அண்ட் நிறைவாக எல்லோருக்கும் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, பழனியில் கல்ப பூஜை அப்படின்னு ஒரு பூஜை நடக்கும். அது வந்து உச்சி காலத்தில் சஷ்டி டைமில் மட்டும்தான், 6 நாள் மட்டும்தான் நடக்கும். இன்னிலிருந்து அதாவது 22, 23, 24, 25, 26, 27 இந்த 6 நாட்கள் தான். அந்த நீங்கள் க்யூவில் வந்து நின்னீங்கன்னா 8ஆம் நம்பர் கேட்டில் அந்த 10 மணிக்கு 9:30 10 மணிக்கே வந்து நின்றுடுங்க. அந்த அந்த உச்சிக்கால பூஜைக்குன்னு 150 ரூபா அந்த அபிஷேக டிக்கெட்டு நின்னீங்கன்னா அதை நீங்கள் பார்க்கலாம். அது விசேஷத்தின் உச்சக்கட்டம்.
இது வந்து யாரும் எந்த யூடியூபர்ஸ்க்கும் இந்த விஷயம் தெரியாது. எந்த முருக பக்தர்களும் வந்து இந்த யூடியூப்பில் நான் இந்த யுகத்தை காப்பாற்ற வந்தவன், நான் தான் முருகன் அப்படின்லாம் சொல்லி மக்களை தவறாக வழிநடத்தக்கூடியவங்க யாருக்கும் இது தெரியாது. இது வந்து பழனியில் வேலை செய்கிற ஆட்களுக்கே இந்த விஷயம் தெரியாது என்பதுதான் விஷயம். இது குறிப்பாக அங்கே அந்த விதிமுறைப்படி பூஜை பண்ணக்கூடிய ஒரு 100 பேர், 200 பேர், 1000 பேர் மேக்சிமம் தெரியலாம், மக்களுக்கு தெரியாது. நான் முதல் முறையாக இந்த யூடியூப்பில் சொல்கிறேன், நான் டிவியில் சொல்லியிருக்கேன் இந்த விஷயத்தை, யாரும் அதை ஃபாலோ பண்ணல. பட் அந்த கல்ப பூஜையை வந்து பார்க்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.